நாம இன்னைக்கு ஆலயத்தில் செருப்பு போடக்கூடாது என்பது பத்தி பார்க்க போறோம். அன்பானவர்களே, தேவாலயம் என்பது சாதாரண கட்டிடம் அல்ல. அது தேவனுடைய சந்நிதி. நாம் மற்றவர்களின் வீட்டிற்குள் செல்லும்போது மரியாதைக்காக செருப்பு கழட்டுவது போலவே, தேவனுடைய ஆலயத்துக்குள் செல்லும் போது இன்னும் அதிக பரிசுத்தம் தேவைப்படுகிறது. எனவே ஆலயத்தில் செருப்பு போடக்கூடாது என்பது வேதாகம அடிப்படையோடு ஆன்மீக காரணமோடும் நமக்கு புரிய வேண்டும். 1. தேவனுடைய சந்நிதி பரிசுத்தமானது. யாத்திராகமம் 3:5 வசனத்தில் தேவன் மோசேயிடம், உன் காலிலிருந்து செருப்பை கழற்று, நீ நிற்கும் இடம் பரிசுத்தமான நிலம். யோசுவா 5:15 வசனத்தில் கர்த்தரின் தூதன் யோசுவாவிடம் இதே வார்த்தையைச் சொன்னார். இவ்விரண்டு வசனங்களும் காட்டுவது, பரிசுத்தமான இடத்திற்குள் செல்லும் முன் செருப்பு கழட்ட வேண்டும். செருப்பு என்பது உலகத்தின் தூசி, அசுத்தம், பாவம் ஆகியவற்றின் அடையாளம். பரிசுத்த தேவனுடைய முன்னிலையில் அவை இருக்கக்கூடாது. 2. யூத கலாச்சாரம் மற்றும் மரியாதை. பழைய ஏற்பாட்டு காலத்தில் யூதர்களிடம் தேவனுடைய ஆலயம் இருந்தது. ஆசாரியர்கள் கூட பரிசுத்த ஸ்தலத்தில் நுழையும்போது குறிப்பிட்ட உடையை அணிந்து செருப்பு இல்லாமல் சென்றார்கள். தேவனுடைய சந்நிதி மிக உயர்ந்தது, அது சாதாரண இடமல்ல. ஆலயத்தில் செருப்பு போடாதது தேவனுக்கு அஞ்சியும் மரியாதையுடனும் நடப்பதற்கான அடையாளம். 3. தேவன் பார்க்கிறதோ வெளிப்புறமல்ல, ஆனால் மரியாதை காட்ட வேண்டியது நம்முடைய கடமை. 1 சாமுவேல் 16:7 வசனத்தில், மனுஷன் வெளிப்புறத்தை நோக்குகிறான், கர்த்தர் இருதயத்தை காண்கிறார். தேவன் நம் உள்ளத்தை பார்க்கிறார் என்பது உண்மை. ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய வெளிப்புறம் கூட மரியாதையை வெளிப்படுத்த வேண்டும். வீட்டில் நாம் செருப்பு கழட்டுவது சுத்தத்திற்காக. நண்பரின் வீட்டில் சென்றால் மரியாதைக்காக கழிப்போம். அப்படியிருக்க தேவனுடைய வீட்டில் செருப்பு கழிக்காதது எப்படி சரி? 5. தேவாலயத்தில் செருப்பு போடாதது பயபக்தியின் அடையாளம். பிரசங்கி 5:1 வசனத்தில், நீ தேவனுடைய ஆலயத்துக்குச் செல்லும் போது உன் கால்களை எச்சரிக்கையாய் பாதுகாத்துக்கொள். இந்த வசனம் சொல்லுவது தேவனுடைய சந்நிதிக்கு போகும் போது கவனமாக இரு என்று. செருப்பு கழட்டுவது, கர்த்தாவே, நான் தூசி பிடித்த உலக வாழ்க்கையோடு உன் சந்நிதிக்குள் வரமாட்டேன் என்று சொல்லும் அடையாளம். அது ஒரு பணிவும் பயபக்தியும். 5. சாட்சி மற்றும் ஒற்றுமை. சிலர் தேவன் உள்ளத்தை பார்க்கிறாரே, அப்படியிருக்க செருப்பு கழட்ட வேண்டுமா என்று கேட்பார்கள். ஆனால் நம்முடைய செயல் மற்றவருக்குச் சாட்சியாகிறது. ஒருவர் செருப்பு கழட்டி விட்டு உள்ளே வந்தால் மற்றவரும் இந்த இடம் பரிசுத்தம் என்று உணர்வார்.
மத்தேயு 5:16 வசனத்தில், உங்கள் ஒளி மனுஷருக்கு பிரத்யட்சமாயிருப்பதாக, அவர்கள் உங்கள் நற்செயல்களை பார்த்து வானத்தில் உள்ள உங்கள் பிதாவை மகிமைப்படுத்துவார்களாக. 6. நடைமுறை எடுத்துக்காட்டு. ஒரு கிராமத்தில் தேவாலயத்தில் எல்லாரும் செருப்பு கழட்டி விட்டு தான் போவார்கள். ஒரு நாள் புதியவர் ஒருவர் செருப்போடு வந்தார். அவர் நினைத்தார், இது தேவன் பார்க்கும் விஷயம் அல்ல. ஆனால் ஊரில் இருந்தவர்கள் அதை பார்த்து மனம் உடைந்தார்கள். ஆகவே நமது நடைமுறை மற்றவருக்கும் சாட்சியாக இருக்க வேண்டும். முடிவு. அன்பானவர்களே, வீடு சமன் சுத்தம் காக்க நாம் செருப்பு கழட்டுறோம். ஆபீஸ் சமன் மரியாதைக்காக கழிப்போம். ஆலயம் சமன் தேவனின் சந்நிதி. அதனால் நிச்சயமாக செருப்பு போடக்கூடாது. எபிரேயர் 12:14 வசனத்தில், பரிசுத்தமில்லாமல் யாரும் கர்த்தரை காணமாட்டார்கள். வெளிப்புறமாக செருப்பு கழிப்பது சமன் உள்ளத்தின் பரிசுத்தத்தை வெளிப்படுத்தும் அடையாளம். தேவனுடைய ஆலயத்தில் செருப்பு போடாமல் பணிவுடனும் பயபக்தியுடனும் வருவோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார்.